Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒன் டே ஒர்க் ரொட்டீன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப பிஸியான டேயில் என்னோட ஒர்க் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்றத ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து, நான் பிகினர் ஸ்டேஜில் இருக்கேன். என்னால் ஒரு நாளைக்கு ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸ் தான் தைக்க முடியுது சிஸ்டர், அதுக்கு மேலே என்னால் தைக்க முடியல. நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டாலும் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து நான் ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸ் தான் தைக்கிறேன் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிகினிங் ஸ்டேஜில் நானும் அப்படி தான் இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸ் தான் தைப்பேன். எவ்வளோ எஃபெக்ட் போட்டாலும் சரி, அந்த ஒரு பிளவுஸ் ரெண்டு பிளவுஸை விட்டு தாண்ட மாட்டோம். எப்பயாவது ரொம்ப ஒர்க் இருக்கிற டைமில் தான் வந்து அதிக பிளவுஸ் தைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ யோசிச்சு பார்ப்பேன், என்ன நம்ம பண்ணுறோம், இந்த டைமில் நம்ம அதிகமாக பிளவுஸ் தைக்கிறோம், பட் நார்மல் டைமில் வந்து நம்ம அதிகமாக பிளவுஸ் தைக்க மாட்டேங்கிறோமே அப்படின்னு சொல்லி சில என்னோட ரிசர்ச் நானாக யோசிச்சு நானாக வந்து பிளான் பண்ணி நான் வந்து கொண்டுட்டு போன டிப்ஸை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பிளவுசஸ் எல்லாமே urgent order blouse. Urgent order blouse means வந்து 2-3 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிட்டாங்க. பட் என்னோட பர்சனல் ஒர்க்னால வந்து இதை கொஞ்சம் டிலே பண்ணி போயிட்டு இருந்தேன். சரி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு கடைசியில் பார்க்கும்போது வந்து அந்த சொன்ன டைமே வந்துருச்சு. ஆனால் நம்ம இன்னும் ப்ளவுஸையும் கட் பண்ணவும் இல்லை, ஸ்டிச் பண்ணவும் இல்லை. பட் lining எல்லாமே வாங்கி வச்சுருந்தேன். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு lining எல்லாத்தையுமே செப்பரேட் பண்ணி தனித்தனியாக பிரிச்சுட்டு எந்தெந்த அளவு ப்ளவுஸோட எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக எல்லாத்தையுமே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி பிரித்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு தான் நம்ம வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா இத்தனை பிளவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். இத்தனை பிளவுஸ் நம்ம கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்போ தான் ஒரு ஐடியா கிடைக்கும். இவ்வளோ டைமிங்கில் கட் பண்ணி முடிக்கலாம், இவ்வளோ டைமிங்கில் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் பிளானோட இருப்பேன், ஐடியாவோட இருப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒர்க் போட்டோம்னா வந்து அதுக்கான ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம். இந்த பிளவுஸ் வந்து ஒரு மாடல் பிளவுஸ் தான். எப்போவுமே வந்து எவ்வளோ ஹெவியான ஒர்க் இருக்குது அப்படின்றப்ப வந்து மாடல் பிளவுஸ் எது வந்து மாடல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டோன் ஒர்க் பிளவுஸ் அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு முடிச்சிருவேன். அதுதான் முக்கியமாக இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம அதிக ஒர்க் இருக்க பிளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வர வர பிளவுஸ்லாம் வந்து ஈஸியாக இருக்கும். கஷ்டமான பிளவுஸில் ஃபஸ்ட்டு தச்சு முடிச்சிடப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். அப்படி நம்ம பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. கஷ்டமான பிளவுஸ்லாம் இந்த மாதிரி நார்மல் பிளவுஸ், நார்மல் lining பிளவுஸ் மட்டும் தான் இருக்குது அப்படின்ற ஒரு மனசு திருப்தி இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தச்சு மைண்டை வந்து பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்குவோம். நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து நார்மல் பிளவுஸ்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடுவேன். மாடல் பிளவுஸ் வந்து தைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இதுவே இந்த அளவுக்கு தைச்சதுக்கப்புறம் அது டயர்ட் ஆயிரும் பார்த்தீங்களா. அந்த லாஸ்ட் பிளவுஸ் தைக்கிறப்பெல்லாம் டயர்ட் ஆயிரும் நம்ம. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம இல்லை பொறுமையாக தைச்சிக்கலாம் பொறுமையாக தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப டிலே ஆயிரும், ரொம்ப டைம் ஆயிரும். ஓகேங்களா? அதனால வந்து ஃபர்ஸ்ட் எது கஷ்டமாக இருக்கோ அந்த ப்ளவுஸை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அது பூனம் பிளவுஸ்லாம் கொஞ்சம் நொல நொலன்னு இருக்கும் துணியெல்லாம், அந்த மாதிரி இருக்க ப்ளவுசஸ்ஸு, மாடல் பிளவுஸு, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அளவு சைஸ் பெருசாக இருக்க பிளவுஸ், இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் முன்கூட்டியே தைச்சிட்டிங்க, பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தைக்கும் போது அப்படின்னா சின்ன நார்மல் ப்ளவுஸ்லாம் லாஸ்ட்டில் தைச்சிட்டு இப்படி இருக்க ப்ளவுஸ்லாம் ஃபஸ்ட்டே இங்கே தைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் நிறைய ப்ளவுஸ் தைக்க முடியும். இது ஒரு இந்த டிப் வந்து நான் ஃபாலோ பண்ணிக்குவேன் அப்பையிலேருந்தே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து 4 நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணி நான் ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டே நம்ம போட்டு நீங்கள் கட் பண்ணலாம். பட் எனக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அடுத்தடுத்து இருக்க துணிலாம் வந்து ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து கீழே இருக்க துணி வந்து ஒரு ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு அளந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுக்கும் லாஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸுக்கும் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து ஒரு 3 ப்ளவுஸ் இருக்க மாதிரி போட்டுட்டு நம்ம இருக்க அளவு ப்ளவுஸ் வந்து இருக்க கட் பண்ணி வச்சிருந்த ப்ளவுஸ் வந்து போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதே மாதிரி தான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி வச்சிருந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து 3 ப்ளவுசஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து போட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து எப்போவுமே நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளான் பண்ணுறோம் இல்லை ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தான் நம்ம தைக்க போகிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் எப்படி பிளான் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் இன்றைக்கி ஒரு 2 ப்ளவுஸ் முடிக்க முடியுதா, கரெக்டாக நம்ம 2 ப்ளவுஸ் அந்த டைமிங்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து ஒரு இன்னைக்குள்ள ஒரு 4 ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு 2 ப்ளவுஸ் எடுப்பேன், ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். 2 ப்ளவுஸ் எடுத்ததுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு டயர்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷமோ ரெஸ்ட் எடுப்பேன். இல்லை கிட்ஸை பார்க்கணுன்னா பார்ப்பேன். அதுக்கிடையில வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும், அதை பார்ப்பேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த 2 ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இந்த டைமிங்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அதாவது கஷ்டமான ப்ளவுஸுக்கும் ஈஸியான ப்ளவுஸுக்கும் டிஃப்ரென்சேஷன் ஃபர்ஸ்ட்லேயே நம்ம பண்ணிடுவோம் பார்த்தீங்களா. அப்போ நம்ம இந்த மாதிரி எடுக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி நான் வந்து டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எப்போ என்னால் சுத்தமாக என்னால் முடியல அப்படின்றப்ப தான் வந்து இன்னும் நம்ம எக்ஸ்ட்ரா 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினச்சி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவேன். இல்லை நம்ம இவ்வளோ நேரம் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டயர்ட் ஆயிரும், நார்மலாகவே டயர்ட் ஆயிரும் பார்த்தீங்களா. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இதுக்கப்புறம் 2 ப்ளவுஸ் கண்டிப்பாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாகணும், ஏன்னா அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து இது ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது வந்து எப்படி கொண்டு வந்து முடிப்பீங்க அப்படின்னா வந்து நாளடைவில் வந்து ஒரு 10 ப்ளவுஸோ ஒரு 11 ப்ளவுஸோ உங்களாலுமே ஒரு நாளைக்கு வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகிறப்ப ஏன் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ண சொல்கிறேன் அப்படின்னா வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் இவ்வளோ நேரம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணப்போ வந்து உங்களுக்கு உடம்பு டயர்ட் ஆகலை, ஃப்ரீயாக வந்து மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருந்திருக்கும். பட் உடம்பு டயர்டாயிருச்சு, இவ்வளோ நேரம் மிஷினில் உட்காந்து உடம்பு டயர்டாயிருச்சு அப்படின்றப்ப அதுக்கப்புறம் நீங்கள் தைக்க போகிற ப்ளவுஸ் தான் உங்களுக்கு நாளடைவில் அதிகமான ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உந்துகோலாக இருக்கும். ஏன்னா வந்து எவ்வளோ உடம்பு வலி இருந்தாலும் எவ்வளோ கால் வலியில இருந்தாலும் உங்களோட டார்கெட் எதை நோக்கி இருக்கும்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் முடிச்சே ஆகணுன்ற ஒரு டார்கெட்டை நோக்கி தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் ட்ரைனிங் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப கண்டிப்பாக நாளடைவில் உங்களால் ஒரு 10 ப்ளவுஸ்லேருந்து ஒரு 11 ப்ளவுஸ் வரைக்கும் ஸ்டிச் பண்ண முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாடல் பிளவுஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாடல் பிளவுஸ் வந்து இப்போ அவங்களே கொடுத்தாங்க. அந்த மாடல் வந்து இதே மாதிரி எனக்கு பிக்கில் இருக்க மாதிரியே வந்து எனக்கு டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மாதிரியே நம்ம டிசைன் பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்லீவுக்கு மட்டும் அதில் வேறு மாதிரி டிசைன் இருந்துச்சு. எனக்கு அது மாதிரி வேணாம், இந்த மாதிரி வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னனால நம்ம இது மாதிரி வச்சு கொடுத்துட்டோம். இந்த ப்ளவுஸ்க்கு எவ்வளோ நான் வந்து அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 500 lining பிளவுஸ் போட்டு நான் 500 தான் வாங்கினேன். ஏன் அப்படின்னா வந்து இந்த சைட்லாம் அவ்வளோதான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே வந்து மாடல் ப்ளவுஸ்க்கு வந்து அஃபோர்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து இவ்வளோ தான் அமௌண்ட் நான் வந்து வாங்கினேன், 500 தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸோ ஒன்று மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ளூ கலர் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒன்று மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒன்று மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மாடல் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுறதா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னா, இன்னொரு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு இன்னொரு டிப்ஸையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து மாடல் ப்ளவுஸ் தைக்கிறப்ப இன்னும் அதிகமான ப்ளவுஸ் இருக்குது, நம்ம அதை தைச்சு முடிக்கணும், நம்ம மாடல் ப்ளவுஸ் வந்து வேகமாக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தைக்கிறதுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணுவீங்களே தவிர பொறுமையாக தைக்கணும்னு உங்களுக்கு தோணாது. அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து நம்மளுக்கு இவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது, நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் அதோட ஃபோக்கஸ்லேயே நீங்கள் ஓடிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ண முடிஞ்சிடும். இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும், கண்கூடாக தெரியும், இத்தனை ப்ளவுஸ் இருக்குது, இந்த மாடல் ப்ளவுஸ் தைச்சு முடிச்சாதான் நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து நான் தைக்க முடியும், இல்லை இது ஹெவியான ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சாதான் நான் அடுத்தடுத்த ப்ளவுஸ்லாம் நம்ம முடிக்க முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு டார்கெட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நம்பணும். நான் இப்போ தான் பிகினராக இருக்கேன், என்னால் இவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையோடு நீங்கள் உங்களை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டார்கெட் பண்ணதை முடிக்க முடியாது. ஏன்னா உங்கள் மேலே நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைக்கல. அப்போ எதை மாற்றிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை நம்பணும். நம்மளால் முடிக்க முடியும், நம்மளுக்கு எவ்வளோ ஒர்க் இருந்தாலுமே நம்ம இன்னைக்கு எடுத்த டார்கெட்டை கரெக்டாக முடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களாலையுமே ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து கம்மியாக டார்கெட்டை விட ஒரு நாள் முடிக்கலாம், டார்கெட்டை முடிக்காமல் இருக்கலாம், இல்லை டார்கெட்டை விட ஒரு பிளவுஸ் 2 பிளவுஸ் கம்மியாக கூட ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் நீங்கள் முன்னையோட எவ்வளோ பிளவுஸ் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் ப்ரௌடாக ஃபீல் பண்ணிக்கணும், நம்ம பெருமையாக நினச்சிக்கணும். நம்மளும் இவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணியிருக்கோம், ஒரு நாள் வந்து ஒரு பிளவுஸ் 2 பிளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணோம், இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2-3 பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம், ஒரு ஒரு பிளவுஸாக அதிகப்படுத்திட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே நீங்கள் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வைக்கும் போது கண்டிப்பாக உங்களாலுமே சூப்பராக ஸ்டிச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிளவுஸ் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பிளவுஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இது ஒரு பெரிய கதை. இந்த பிளவுஸ் வந்து அப்போ ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியது, ஈவினிங் கொடுக்க வேண்டியது, கோயில் கொடைக்காண்டி கொடுத்த இந்த பிளவுஸு. இது வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் மட்டும் கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. அதாவது போஸ்ட் மரத்தில் இருக்க கனெக்ஷன் வந்து ஒரு கட் ஆயிடுச்சு. ஈவினிங் கொடுத்தாகணும், நம்ம மார்னிங்குள்ளே கொடுக்க வேண்டியதெல்லாம் ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே அப்பப்போ விட்டு விட்டு போயிட்டே இருந்துச்சு கரண்ட்டு. பட் இந்த பிளவுசஸ்லாம் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஃபுல்லாகவே போயிடுச்சு.
ரொம்பவே கஷ்டமாயிருச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஈவினிங் கொடுத்தாகணும், ரொம்ப யாருமே கூப்பிட்டதுக்கும் வரல. திருவிழா சீசன்னால வந்து எல்லாமே அந்த மெயின் வேலை, அந்த ஈபிக்காரவங்க எல்லாமே வந்து அந்த வேலையை கவனிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம கூப்பிட்டதுக்கு உடனே வர்ற மாதிரி யாருமே இல்லை. கிட்டத்தட்ட 1 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க லோக்கல் எலக்ட்ரிஷியனை வச்சு நம்ம வந்து மேலே ஏறி அடித்து அதுக்கப்புறம் தான் அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ரொம்பவே மைண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரெஷர் ஆகிடுச்சு. எப்பட்றா ஸ்டிச் பண்ணி முடிக்கிறது, எப்பட்றா டெலிவரி பண்ண போகிறோம், ஏன்டா வாங்கணும். அந்த சமயத்தில் வந்து கஸ்டமர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இது மாதிரி எங்கள் வீட்டில் மட்டும் கரண்ட் இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. நான் வெட்டிலாம் வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி மட்டும் தான் கொடுக்கணும் அப்படின்னு. அவங்க இல்லை நீங்கள் தான் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்ப ரெகுலர் கஸ்டமர், ரொம்ப க்ளோஸான கஸ்டமர் வேறு. அதுக்கப்புறம் வந்து நான் பக்கத்தில் வேணாலும் ஒரு கடையில் கேட்டு பார்க்குறேன், ஸ்டிச் பண்ணி தருவாங்களான்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பார்த்தாங்க. அவங்களும் பரவாயில்ல கொண்டு வந்து கொடுங்க, நான் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. பட் இருந்தாலும் கஸ்டமருக்கு மனசு கேட்கல, இல்லை நீங்கள் தான் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 1 மணிக்கு மேலே தான் வீட்டில் கரண்ட்டே வந்தது. அதுக்கப்புறம் தான் உட்காந்து ஸ்டிச் பண்ணி ஈவினிங் ஒரு 5 o'clock delivery பண்ணிவிட்டேன். 3 ப்ளவுஸையும் 5 o'clock, 3மே lining ப்ளவுஸ், அது பூனம் ப்ளவுஸ். நீங்களே யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ வேலை அதிகமாக இருந்திருக்கும், எவ்வளோ மைன்யூட்டாக வேலை பார்க்கணும், இல்லை ஹூக் வைக்கணும், ஹெம்மிங் பண்ணணும், ஃபால்ஸ் வைக்கணும், எவ்வளோ வேலை இருந்துச்சு. ஓரம் அடிக்கணும், எல்லா வேலையும் முடிச்சு ஒரு 5 o'clock delivery பண்ணிட்டேன். ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே என்ன நான் நம்பினேன், உண்மையிலுமே அதுதான், நம்மளால முடியும், நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். அவங்க சொன்ன பாயிண்ட்ல கூட இல்லை வேறு பேர்த்த கொடுக்கலாமான்னு கேட்ட பாயிண்ட்ல கூட கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. வீட்டில் கேட்டது கூட ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, வெளில கொடுக்க சொல்லிடு, வருவாங்களா என்னன்னு தெரியல, அவங்க அர்ஜென்ட்டுக்காண்டி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே ஒரு சைடு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, ஐயோ நம்ம கட்டிங் பண்ணி எடுத்து வச்சது சில கரெக்டாக தச்சு கொடுக்கலன்னா வந்து அது தப்பாக போயிடும், கட்டிங் பண்ணால் அவங்க கரெக்டாக தைக்க போகிறாங்க, இருந்தாலும் ஃபினிஷிங் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ எல்லாம் நம்ம வீட்டிலேயே வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் வந்து உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சது, உங்களுக்குள்ளே எப்போவுமே ஒரு மோட்டிவேட்டிங் திங்கிங் இருக்கணும். நம்ம டெய்லராக இருக்கவங்க வந்து எப்போவுமே வந்து பாசிட்டிவ் திங்கிங்கோட யோசிக்கணும். நம்ம எப்போவுமே வந்து எதுக்காகவும் சோர்ந்து போகக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம தச்சு கொடுக்குற எல்லா ப்ளவுஸ்லேயுமே வந்து எல்லா ப்ளவுஸும் ஃபிட்டிங் எல்லாமே கரெக்டாக இருக்குன்றது சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10 ப்ளவுஸ் ஆகுது, இல்லை 10ல் ஒரு ப்ளவுஸ் ஆகுது வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக், லூஸ் டைட் ஏதோ ஒரு மிஸ்டேக் வரும். அதுக்காக கஸ்டமர் வந்து நீங்கள் நல்லாவே தைக்கல, உனக்கு தைக்கவே தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்காண்டி துவண்டு போய் என்றைக்குமே உட்காரவே கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு 10ல் ஒரு ப்ளவுஸ் தான் உங்களுக்கு தப்பாக இருக்குது, மற்ற 9 ப்ளவுஸும் உங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கு. நீங்கள் அதை யோசிச்சு நீங்கள் அதை வச்சு தான் மோட்டிவேட் ஆகிக்கணுமே தவிர இல்லை இவங்க கஸ்டமர் இப்படி சொல்லிட்டாங்க நம்ம வேலையை விட்டே போயிடலாம், இந்த ஃபீல்டில் இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளவுஸ்க்காண்டி நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கக்கூடாது. ஏன்னா நான் முன்னாடிலாம் ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து யாராச்சும் இருந்தால் கஸ்டமராக வந்து குறை சொல்லிட்டாங்கன்னா அதை வச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஐயோ கஸ்டமர் இப்படி அந்த நாள் ஃபுல்லாக அந்த திங்கிங் மட்டும் தான் இருக்கும். அது ஃபுல்லாக நெகட்டிவாக தான் மைண்ட் ஃபுல்லாக யோசிச்சுக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு ஒழுங்காக தைக்க தெரியல, நம்மளுக்கு ஒழுங்காக தைக்க தெரியல, ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கே கொடுக்கவே கொடுக்காது. நம்மளை வந்து ரொம்ப டவுன் பண்ணுற மாதிரி தான் அந்த வார்த்தைகள் எல்லாமே மைண்டில் ஃபுல்லாக நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு சமயம் யோசிப்பேன், எதுக்கு நம்ம வந்து இவ்வளோ பேர் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம அதெல்லாம் யோசிக்காமல் ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வச்சு நம்ம எதுக்கு இவ்வளோ தூரம் திங்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில சமயம் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். அதை வச்சு தான் நீங்கள் வந்து நம்மளால ஒருத்தவங்க குறை சொல்லிட்டாங்கன்னா எல்லாமே நம்ம செய்கிற வேலை எல்லாமே தப்பு அப்படின்றது கிடையாது. அந்த டைமிங் அவங்க குறை சொல்லிட்டாங்களா அதை நம்ம எப்படி எடுத்துட்டு அதை நம்ம எப்படி கரெக்டாக நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த யோசனையில் மட்டும்தான் இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து அதே கஸ்டமர் நான் என்னோட லைஃப்லேயே நடந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து முன்பக்க கப் ஷேப் மட்டும் கரெக்டாக ஃபிட்டாக அமையலை, ஆனால் மற்ற எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்ட் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ளவுஸ்லாம் எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணினேன், கொஞ்சம் ஃபிட்டிங்காக தச்சு கொடுத்துட்டேன். ஆனால் அந்த கஸ்டமர் 1000 குறை சொன்னாங்க, எனக்கு இது மாதிரி பிடிக்கவே இல்லை, எனக்கு இதை மாற்றி தச்சு கொடுங்க அப்படின்றதும் 1000 குறை சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் 2 வீக் கழித்து நம்ம அதை சரி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அதே கஸ்டமர் அவ்வளோ குறை சொன்ன கஸ்டமர் வந்து என்கிட்ட வந்து கொடுத்தாங்க திருப்பியும், இல்லை நீங்கள் ஸ்டிச் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு அது மட்டும் தான் ப்ராப்ளமாக இருந்துச்சு, நீங்கள் அதை எனக்கு அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட திருப்பி கொடுத்தாங்க. அப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ இந்த சந்தோஷம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக மற்றவங்க குறை சொல்கிறது வந்து உங்களுக்கு பெருசாகவே தெரியாது. இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது நம்மளுக்கு மற்றவங்க குறை சொல்கிறது ரொம்பவே பெருசாகவே தெரியாது. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதில் ஒரு பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷ் பண்ண ப்ளவுஸ்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஆல்ரெடி நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்து வச்ச ப்ளவுசஸ் எல்லாமே ஓரத்தில் இருக்குது, ஹூக் வைக்க வேண்டியது இருக்குது. மற்ற ப்ளவுஸ் ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் ஸ்டிச் பண்ண வேண்டியது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.